வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னை, சூளை ஸ்ரீ மணக்கோல விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா. சென்னை, சூளை பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஸ்ரீ மணக்கோல விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா சூளை ராமலிங்க விலாஸ் ஹோட்டல் உரிமையாளர் டாக்டர் ஏ.எம்.இளங்கோவன் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் விநாயகருக்கு சிறப்பு அலங்காரம், பூஜை, தீபாராதனையும் பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்வில் வின் பத்திரிகையாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் காவலர் பார்வை நிர்வாக ஆசிரியருமான டி.பிரபாகரன், ஆர்.நாகலிங்கம், மாநில இணைச் செயலாளர் பி.கருணாகரன், மாநில இளைஞரணி தலைவர் பி.வினோத், இளைஞரணி செயலாளர் எம்.சங்கர், மாநில வர்த்தகர் அணி செயலாளர் கலைச்செல்வி, காவலர் பார்வை செய்தியாளர்கள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவினை சிறப்பித்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.